விஜயும் அதே பாதையில தான் பயணிக்க போறாருங்கிறத சொல்லாம சொல்ற மாதிரியான
தெலுங்கானா மாநிலத்துல
அதே போல இன்னைக்கு மேடம், அதே போல இன்னைக்கு பெரியார் பிறந்த நாளுங்கிற ஒரு வாழ்த்தையும் சமூக நீதி, சம உரிமை, இந்த வழியில பயணிக்க உறுதி ஏற்போம் அப்படின்னு பதிவு பண்ணிருக்காரு. தங்களுடைய இந்த
அந்த இரண்டு பேரோட பிறந்தநாள் வாழ்த்துலயுமே அவர் வந்து தன்னோட அரசியல் பாதையை வந்து சொல்லாம சொல்றாருங்கிற கருத்துக்களை வந்து
இதைத்தான் நான் இப்ப சொல்ல வந்தேன். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழக சாயலில் இன்னொரு அரசியல் கட்சி தேவையில்லை. தேசிய சாயலில் தான் இனிமே மாற்றி வர வேண்டும். நாங்க ஒருவேளை தம்பி விஜய் வேற மாதிரி போவாரோ பயணிப்பாரோ நினைத்து கொண்டிருந்தேன். ஆனா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே நான் இப்படிதான் அப்படின்னு ஒரு கொள்கை அவர் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாததும் இருமொழி கொள்கை. நான் தெலுங்கானால இருக்கும்போது தம்பி விஜயோட படங்கள் தெலுங்கில் வெளிவந்தது, தெலுங்கில் விழாக்கள் கொண்டாடப்பட்டது. ஆக உங்களின் வியாபாரத்திற்கு பல மொழி தேவை, ஆனால் மக்களின் படிப்பிற்கு பல மொழி தேவையில்லை. இது ரொம்ப அப்பட்டமா. நான் போன வாட்டி பார்த்தேன், அண்ணன் ஸ்டாலின் வந்து ஓணம் வாழ்த்து மலையாளத்துல சொல்லியிருக்காரு. நான் கூட இது வந்து இருமொழி கொள்கைக்குள்ள வருமா மும்மொழி கொள்கைக்குள்ள வருமா அப்படின்னு எனக்கு தெரியலன்னு சொன்னேன். ஆக இன்னைக்கு வந்து இவங்க வந்து அதே மாதிரி அவர் வந்து போடுறது பொட்காஸ்ட் ஹிந்தியில பண்ணார். தயாநிதி மாறன் ஹிந்திக்காரங்க உட்கார்ந்து கிடக்கு ஹிந்தியில போஸ்ட் அடிச்சு ஓட்டினாங்க. நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன், எத்தனை அரசியல்வாதிகள், குறிப்பாக தமிழக அமைச்சர்களின் பிள்ளைகள் சமச்சீர் கல்வி என்று சொல்லுகின்ற இருமொழி கொள்கையை மட்டும் படிக்கிறீர்கள்? நீங்கள் தனியார் கல்லூரி பள்ளிகளில் படிக்க வைக்கவில்லையா? தனியார் பள்ளிகளில் மும்மொழி கொள்கை இருக்கும் பொழுது ஏன் அரசு பள்ளிகளில் இருமொழி கொள்கை? நீங்க பாத்தீங்கன்னா புதுச்சேரியில எல்லா பள்ளிகளையும் சிபிஎஸ்இ ஆக்கியிருக்கோம், எல்லா பிள்ளைகளுக்கும் அதே வாய்ப்பு கிடைக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஆக இது ஏழைகளுக்கு ஒரு கல்வி, ஏற்றம் பெற்றவர்களுக்கு ஒரு கல்வி. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இன்னொரு ஏமாற்று வேலை என்பதைத்தான் நான் பதிவு செய்கிறேன்.
திராவிட சாயல்ல தான்
அந்த இருமொழி கொள்கை தம்பி விஜய் வந்து அப்ப நான் தமிழ்நாட்டில் மட்டும்தான் என்னோட படம் ஓடும், வேற எப்படி நான் வந்து என்னோட படம் மொழி மாற்றமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது இல்லை. அப்போ உங்களுக்கு தேவையாக இருக்கும் பொழுது மாணவர்களுக்கும் தேவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றே ஒன்றை மட்டும் நான் தெளிவாக சொல்வேன், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் பாரதி சொன்னார். ஆக பாரதி தமிழை குறைத்து மதிப்பிட்டாரா? 18 மொழிகளுக்கு மேல கற்றுக்கொண்டார். ஆக இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள தமிழ் மேன்மை அடையுமே தவிர தமிழ் குறையாது என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். ஆக தமிழ்நாட்டுல கும்மிடி பூண்டியை தாண்டினா யாருக்கும் எந்த அங்கீகாரமும் கிடைக்க வேண்டாம்னு திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியா இருக்கிறாங்க.
அவரா திராவிட சாயல்ல தான் போவாருங்கிறத
அப்படிதான் தெரியுது. ஏன்னா போவாருன்னு என்ன அர்த்தம்? சாயலை சாயமாக பூசிக்கொண்டார் இப்பவே. அதுக்கப்புறம் தானே சாயம் எடுக்குதா இல்ல வேற சாயத்தை பூசிக்கிறாரா என்பது எங்களுக்கு தான் தெரியும். மேக்கப் இப்பவே எப்படி எடுக்கணும்?
எடுபடும் நினைக்கிறேன்.
ரெண்டு பேரும் விடுவாங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் விடுவாங்களா நான் கேட்கிறேன்.
சினிமாயே திரைப்படத்தையே திரையிட விட மாட்டேன்றாங்க, ஒரு மாநாட்டை நடத்த விட மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் தேசியத்துக்கு கூட வந்தாலாவது ஓகே நம்மளாம் ஒரு பரந்த மனப்பான்மையோடு எடுத்து செல்வோம் இருக்கோம். திராவிட சாயத்தை பூசிட்டாருன்னா அப்புறம் அவ்வளவுதான்.
தேர்தல் நேரத்துல கூட்டணிக்கு அழைப்பு விடுக்க வாய்ப்பு இருக்குமா விஜய் கட்சி?
யாரு இல்லை, நாங்க எங்கள் கட்சி தலைமையில கூட்டணி அமைப்போம். எங்களை மத்திய தலைமை தான் கூட்டணியை பத்தி முடிவு செய்யும். 2026க்கு என்ன அதிக நாட்கள் இருக்குது. என்ன இது மாதிரி அண்ணன் திருமா என்ன ஒரு பல்டி அடிக்க போறாரு, தம்பி விஜய் என்ன நிறத்தை மாற்ற போறாரு, இதெல்லாம் இன்னும் நிறைய நாள் இருக்கு. நிறைய விஷயங்கள் காலையில ஒரு மாதிரி இருக்காங்க, சாயந்தரம் ஒரு மாதிரி இருக்காங்க, இரவு ஒரு மாதிரி இருக்காங்க. டாஸ்மாக் கடைக்கு பக்கத்துல அரசியல் கட்சி அதனால எல்லாரும் எப்படி எப்படி மாறுறாங்க, நிறம் மாறுகிறார்கள், உறவுகள் மாறுகிறது, நிறைய கூத்தெல்லாம் பார்க்க தான் போறோம். 2026 வரைக்கும் நிறைய டிராமாக்களை பார்ப்போம். அப்ப நாங்க அமைதியா இப்போ நாங்க ஒரு கோடி
மேடம், சாதியத்தார் விரோதிகள் சொல்றீங்க, அந்த முப்பெரும் விழாவை பத்தி நீங்க விமர்சனம் வச்சீங்க. ஒருவேளை இந்த தமிழ்நாட்டுல வந்து மாட்டுக்கறி கொண்டு போனா அடிக்கிறதோ இல்லைன்னா வழிபாட்டு தலங்களை இடிக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தா கொண்டாடப்பட்டிருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது ஒரு சின்ன அதாவது முப்பெரும் விழா எல்லாம் சொல்றீங்க அந்த மாதிரி.
இல்ல, நாங்க எப்பவுமே எதிர்மறை அரசியல்ல எங்களுக்கு விருப்பம் கிடையாது. நேர்மறை அரசியல்ல தான் எங்களுக்கு விருப்பம். ஆனா நாங்க நேர்மறை அரசியல் தான் நாங்க செய்யறோம். கட்சி ரீதியாக நாங்க நேர்மறை அரசியலை தான் செய்யறோம்.
தேசிய மயப்பட்ட ஒரு அரசியலை விஜய் முன்னெடுத்து இருக்காரு. அவர் முன்னெடுத்தா நீங்க ஆதரிப்பீங்க?
அப்படிப்பட்ட கொள்கைகளை எடுத்துக்கொண்டா நாங்கள் ஆதரிப்போம். ஆனா ஏன் ஆரம்பத்திலே அவர் கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க எங்களுக்கு தெரியல. இன்னும் கொஞ்சம் பரந்துபட்ட நிலைப்பாடோட இன்னும் கொஞ்சம் ஒரு அன்எக்ஸ்பெக்டடா ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட அவர் கொண்டு போயிருக்கலாமோ, முதல்லயே ஒரு இவ்வளவுதான் அப்படின்னு ஒரு முடிவை கொண்டு வந்துட்டாரோ அப்படின்றது எனக்கு திரைக்கதை வசனம் போது ஒரு வந்து சஸ்பென்ஸ் தான் இருக்கும். அந்த சஸ்பென்ஸை முதலிலேயே உடைச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது? அந்த சஸ்பென்ஸ் இல்லாத மாதிரி தான் எனக்கு. அதே மாதிரி இன்னைக்கு நாங்க அண்ணன் ஸ்டாலின் மாதிரி இல்லை, எல்லா இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் நாங்கள் எல்லாருக்கும் நன்றி வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிக்கிறோம்.
சகோதரர் தமிழ்.
போதுமாப்பா? நன்றி.